ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம், பூவின் இதழெல்லாம் மௌனராகம் மௌனராகம்.
ஆ ஒரு நிமிஷம், நான் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் எங்கே வேணா தெரியல. நீங்கள் இதுக்கு முன்னாடி சென்னையில் இருந்திருக்கீங்களா?
ஆ ஆமா, நான் ரொம்ப நாளா சென்னையில தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்பதான் இங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கி வந்தேன்.
ஓ ஓகே ஓகே, நான் சென்னையில் தான் படித்தேன். ஒருவேளை அப்போ பார்த்துருப்பேனா இருக்கும். என்ன மல்லிகா, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ? நாங்களாம் இருக்கிறத மறந்துட்டீங்களா என்ன? எங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம இப்படி பெரிய முடிவு எடுத்திருக்கீங்க. என்ன நினைச்சீங்க? நாங்க செத்து போயிட்டு நினைச்சிட்டீங்களா? அண்ணி, நாங்க என்ன நீ பண்றது? சூழ்நிலை போய் அமைஞ்சு போச்சு, அதுக்கு நாங்க என்ன பண்றது? ஆமா சூழ்நிலை பொல்லாத சூழ்நிலை. ஏமா அதுக்கு தான் அந்த போனை நல்லா கண்டுபிடிச்சிருக்கேன். ஒரு போன் அடிச்சு சொல்றதுக்கு என்னமா? மூத்த மருமக நான் இருக்கும்போது இந்தாங்க நீ இப்போ சம்மந்தம் வருதா நீ அப்படி நீ இப்படி நீ ஒரு வார்த்தை கேட்காம ஏதோ வச்சுது சின்ன மருமக அவட்ட போய் கேட்டிருக்கீங்க. என்ன இப்ப இது நான் செத்து போயிட்டே நினைச்சிட்டீங்களா? எல்லா பொறுப்பையும் அவட்ட பண்ணிருக்கா. அப்ப இந்த வீட்டுல எனக்கு என்ன மரியாதை? இங்க பாருங்கக்கா, இங்க பாரி, நீ எல்லாம் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. ஆறுதான் தான் நீ வெளியே இருந்து வந்தவ. என்னமோ நீ பெரிய இவ கணக்கா எல்லா இடத்துலயும் முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்க. இப்ப இந்த பிள்ளைக்கு கல்யாணம் பேசி முடிக்கிறது கூட ஓ வச்சு ஒன்ன வச்சு தான் பேசிருக்காங்க. சொல்லுங்க தே, என்ன பேச விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். என்ன நாங்களாம் உயிரோட இருக்கோன்றதே மறந்துட்டீங்களா என்ன? அது எப்படி எங்க கேட்காம கொள்ளாம நீங்க இப்படி ஒரு இவ்ளோ பெரிய முடிவு எடுக்கலாம்? வீட்டுக்கு மூத்த மனுஷி அவங்க கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கல, அடுத்தபடியான என்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கல. இல்ல என்ன என்ன நினைச்சிட்டு நீங்க நடந்துட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் தெரியல. அண்ணி அண்ணி தப்புதான் அண்ணி, கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து சொல்லிக்கலாம்னு நினைச்சோம் அண்ணி. ஏண்டி நீ இந்த ஊர்ல தான் இருந்த, இல்ல வேற ஏதாச்சும் ஊர்ல இருந்தியா? இல்ல நான் மட்டும் இந்த வெளியூர்ல இருந்தேனா? நானும் இந்த ஊர்ல தானே இருந்தேன், இங்க இருந்து தானே போனேன் உன் மகளை பார்க்க. அப்பெல்லாம் கூட வா சொல்லணும்னு உனக்கு தோணல? அண்ணி என்னன்னு ஒரு முடிவே தெரியாம எப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்ல முடியும்? சரி ஃபர்ஸ்ட் எல்லாமே சரியா பொருந்தட்டும், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்னு நினைச்சோம். இல்லைன்னா உங்களுக்கு வீணா தானே அலைச்சல். எப்பா அப்படி என்னப்பா அலைச்சல்? இங்க இருக்க மதுரைக்கு வர எங்களுக்கு தெரியாதா? அக்கா பொறுமையா இருங்கக்கா, எதுவா இருந்தாலும் பேசி சமாதானம் ஆயிக்கலாம். எதுக்கு நீங்க எவ்வளோக்கா எப்படி கத்துறீங்க? எல்லாரும் வீட்டுல தான் இருக்காங்க. இருந்தா இருந்தா எனக்கு என்ன, எனக்கு என்னங்கிறேன். எப்படி நீங்க இன்னொரு பையனை போய் பார்க்கலாம் பூமிக்காக்கு கல்யாணம் பண்றதுக்கு? என் வீட்டுல நான் என் மகன் இல்லையா? என் மகனை விட்டுட்டு நீங்க எப்படி இன்னொரு பையனை பார்க்கலாங்கிறேன்.
ஏக்கா மாப்பிள்ளை, உங்கள் கோவம் எனக்கு புரியுது. ஆனால் உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. இவளுக்கு இப்போ அடிச்சுக்கிடுவாளுக, நாளைக்கு கூடிக்கிடுவாளுக, அப்புறம் இப்போ சமாதானம் ஆயிக்கிடுவாளுக. இப்போ தான் அடிக்கிற மாதிரி தெரியும். அதனால நீங்கள் எதுவும் பேசாமல் கம்முன்னு இருந்துக்கணும். என்ன நாம் ஆச்சா பூச்சான்னு கத்தி வாயை விட்டோம்னா அப்புறம் அவங்க சமாதானம் ஆயிக்கிடுவாங்க. நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, பார்த்துக்குங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எனக்கு தெரியுது உங்கள் கோபம், அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்னதான் நடக்குதுன்னு பொறுமையாக இருந்து பார்ப்போம். ஆனால் கடைசியில் இவளுக கூடிக்கிடுவாளுக மாப்பிள்ள. இவளுகளை பற்றி உங்களுக்கு தெரியாது.
ஐயோ அப்பா, ஆமாம், இவளுக்கு படிச்சுக்கிறவாளுக நாளைக்கு கூடிக்கிறவாளுக. நாம் எதுக்கு தேவையில்லாமல் வாயை கொடுத்துக்கிட்டு இவளுக என்ன ஆட்டாமத்தனம் பண்ணுறாளுக, பண்ணட்டும். ஆ அப்படி இருந்துக்கணும் மாப்பிள்ள.
அண்ணி கொஞ்சம் நிறுத்துங்களா? நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், விட்டா பேசிட்டே இருக்கீங்க. இந்த பிள்ளைக்கு இது வரைக்கும் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க? தகப்ப இல்லாத பிள்ளைக்கு ஒரு பொட்டு நகை வாங்கி போட்டது கிடையாது. நகை வாங்கி போடுறத விடு, ஒரு எட்டு இங்க இருக்கிற மதுரைன்னு சொன்னீங்களே, இங்க இருக்கிற மதுரைக்கு வந்து ஒரு வாட்டியாச்சும் பார்த்துருக்கீங்களா அந்த பிள்ளைய? இல்ல கல்யாண வயசுக்கு வந்த ஒரு பிள்ளை இருக்கே, அந்த பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை பாப்போம்னு இது வரைக்கும் என்னைக்காச்சும் நீங்க பார்த்துருக்கீங்களாங்கிறேன். அவங்க அப்பா செத்தப்ப அந்த பிள்ளை யாரு பாத்துக்கிறதுன்ற பேச்சு வந்தப்ப உங்க மூஞ்சி எந்த போக்குக்கு போச்சு நான் தான் பார்த்தேனே. இல்லப்பா நான் ஒரு ரெண்டு வருஷம் வச்சு பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களா? இல்ல இது ஒரு பேச்சு காச்சு சொன்னீங்களா? இல்ல ஒரு வருஷமாச்சும் அந்த பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுனீங்களா, காலேஜ் ஃபீஸ் கட்டுனீங்களா? ஆ என்னத்தான் நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கிறேன். இதுல உரிமை கொண்டாட வந்துடுறீங்க. பெரிய பிள்ளைக்கு அவளும் சின்ன பிள்ளைக்கு நானும் படிப்பு செலவு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோம் இது வரைக்கும். இது நீங்க ஒரு வாட்டியாச்சும் ஃபீஸ் கட்டி இருக்கீங்களா? எங்க மதுரை பக்கம் வந்தா நம்மளை கட்ட சொல்லிடுவாளுவோன்னு நினைச்சு கமுக்கமா அங்கேயே இருந்துகிட்டு என்ன என்ன பேச்சுங்கிறேன். இப்ப மட்டும் எங்கிட்ட இருந்து உங்களுக்கு உரிமை வந்துச்சு? சரிம்மா, இத்தனை வருஷம் நீங்க தான் வச்சு பார்த்தீங்க, நான் ஒரு வாட்டி கூட அந்த பிள்ளைய பார்க்கலன்னே வச்சுக்கிடுவோம். என்ன சரி, மாப்பிள்ளை பார்த்து முடிவாயிடுச்சு. வீட்டுல என் மகன் இருக்கும்போது முத என்கிட்டலாம் வந்து கேட்டிருக்கணும். எப்படி என்கிட்ட கேட்காம நீங்க வேற இடத்துல மாப்பிள்ளை பார்க்க போச்சு? இந்தா நான் என்னமோ இப்ப வந்து கேட்கிற மாதிரி பேசிக்கிருக்க. சின்ன வயசுல பேசி வச்சதுதானே, பூமிக்காக்கு வானவராயன் தானே, அப்புறம் என்ன? ஏன் இத்தனைக்கு பூமிகா பிறக்கிறதுக்கு முன்னாடியே பேசிதானே வச்சோம். பூமிகா மட்டும் பொம்பளை பிள்ளையா பிறந்தானா என் மகனுக்கு தான் கட்டி கொடுக்கணும்னு சொன்னேனா இல்லையா? அக்கா நாளைக்கு அவளை கட்டி கொடுக்க போற பையன் வேற இங்க இருக்கேன், அவன் முன்னாடி இப்படிலாம் பேசலாமாக்கா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இந்தா எங்கிட்ட இருந்தா வந்தவளே, நீ பேசாம இரு. எந்த காட்டு சிரிக்கிடி நீ? உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருடி. எந்த காட்டு சிரிக்கியா? ஏதோ ஒரு காட்டு சிரிக்கிறா. அந்த பிள்ளை இத்தனை வருஷமும் பார்த்து வளர்த்தேன், அது உங்களுக்கு தெரியுமா? இங்கேடி எங்கிட்ட இருந்தா வந்தவன் நீ எல்லாம் எங்க குடும்ப விஷயத்துல தலையிடக்கூடாது.
ஏம்மா என்னம்மா பேசி பேசிக்கிருக்க நீனு?
எத்த உங்க மூத்த மருமகளை பேசாம இருக்க சொல்லுங்க அத்தை. எந்த காட்டு சிரிக்கி எந்த காட்டு சிரிக்கின்றாங்க. உங்களுக்கு வேணும்னா உங்க சொந்தத்திலே ஏதாச்சும் பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டியதானே, எதுக்கு என்ன வந்து கல்யாணம் முடிச்சீங்க?
எப்ப பார்த்தாலும் வெளியே இருந்து வந்தவ, வெளியே இருந்து வந்தவ, வெளியே இருந்து வந்தவ. ஏன் வெளியே இருந்து வந்தவனா எது எதுவுமே பேசக்கூடாதாங்கிறேன். நான் தானே இத்தனை வருஷமா அந்த குடும்பத்தை பார்த்தேன். எப்ப இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு வந்தேனோ அப்ப இருந்தது என் குடும்பம் என் குடும்பம் தானே பார்த்துட்டு இருக்கேன். எப்ப பார்த்தாலும் என்ன வெளியே இருந்து வந்தவ, வெளியே இருந்து வந்தவ, வெளியே இருந்து வந்தவன் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இங்க இரு, நான் உன்கிட்ட பேசவே கிடையாது. இங்க நடக்கிற இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் நீதான். நீதானே இந்த மாப்பிள்ளை சீமையில இல்ல மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்த? ஆமா, நான் தான் கூட்டிட்டு வந்தேன். இப்ப என்னவா அதுக்கு? நான் கூட்டிட்டு வந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறை? நல்லா தானே இருக்கேன். இங்கே பாருடி, நான் உன்கிட்ட பேசவே இல்லை. நான் என் நாத்தனா கூட தான் பேசிட்டு இருக்கேன். இங்கே கட்டுனா பூமிகாவை தான் கட்டணுன்றதுக்காக இத்தனை வருஷமா என் பையனுக்கு நான் கல்யாணமே முடிக்காம வச்சிருக்கேன். அவனுக்கு இருபத்தி ஆறு வயசாச்சு. சின்ன வயசுல இருந்து பூமிகா தான் உனக்கு, பூமிகா தான் உனக்கு, பூமிகா தான் உனக்குன்னு சொல்லி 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 வளர்த்து இத்தனை வருஷமா என் பையனை நான் இது கல்யாணம் முடிக்காம வச்சிருந்தா இப்ப நீங்க எவனோ ஒருத்தனுக்கு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைப்பீங்க. என் பையன் நல்லா இருங்கன்னு வாழ்த்திட்டு இருக்கணும், அதானே?
மா
சும்மாடா, எனக்கு என்ன தெரியாது நினைச்சுக்கிட்டியா? இத்தனை வருஷமா நீ பூமிகாவை தானே மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்த. நான் உன் அம்மாடா, எனக்கு தெரியாம எப்படி இருக்கும்? இப்ப முடிவா என்னதான் நீ சொல்ல வரீங்க? நியாயப்படி பார்த்தா என் பையனுக்கு தானே பூமிகாவை கல்யாணம் முடிச்சு வைக்கணும், எதுக்கு இன்னொரு மாப்பிள்ளைய பாக்குறீங்கன்றேன்.
மா சும்மா இருமா.
எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? நான் இது வரைக்கும் வானராயன் மாமாவை என் அண்ணனை தான் பார்த்திருக்கேன். மாமாவுமே அப்படித்தான். நீங்க தேவையில்லாம நீங்களா ஒரு கற்பனை கண்டுக்கிட்டு கற்பனை கோட்டையை கட்டிக்கிட்டு இப்ப நீங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அத்தை. வாடி என் சீமையில சிங்காரி, கட்டுனா அத்தை மகளாதான் கட்டுவேன். இத்தனை வருஷமா என் மகன் தவம் கடந்து கிடைக்க, நீ என்னடானா இன்னொரு மாப்பிள்ளைய பார்த்துக்கிட்டு கல்யாணம் முடிச்சுக்கிட்டு எனக்கு என்னன்னு போவியாக்கும். இப்ப வந்து நீ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
எம்மா அமைதியா இருமா.
மாமா உண்மையை சொல்லு மாமா, நான் கேட்கறேன் மாமா. உண்மையிலே உண்மையிலே நீ அப்படிதான் நினைச்சியா மாமா?
இல்ல பூமிகா, அது அது வந்து
பூமிகா அக்கா.
தம்பி என்ன இது பேகும் கையுமா? இங்க நடக்கிற பிரச்சனை எல்லாம் நீங்க ஒரு இதுவா எடுத்துக்காதீங்க தம்பி. நீங்க நீங்க உள்ள இருங்க, நான் எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன். இல்லைன்னா வாங்க நம்ம அம்மா வீட்டுக்கு போவோம் வாங்க.
இருக்கட்டும்க்கா. நல்லா இருந்த உங்க குடும்பத்துல என்னால எந்த பிரச்சனையும் வர வேண்டாம். இந்த காலத்துலயும் இவ்வளோ ஒற்றுமையான குடும்பத்தை நான் பார்த்ததே இல்லை. உங்களை பார்த்து எனக்கு சத்தியமா ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் என்னால உடையிறது என்னால பார்த்துக்கிட்டு இருக்கு பார்த்துட்டு இருக்க முடியலக்கா. இருக்கட்டும், நான் ஊருக்கு கிளம்பிடுறேன்க்கா. என்னால நீங்க சண்டை போட்டு உங்க குடும்பம் பிரிய வேண்டாம். இருக்கட்டும், நான் ஊருக்கு கிளம்புறேன்.
ஐயோ ஐயோ கோவப்படாதீங்க தம்பி. ஏன் தம்பி இப்படிலாம் பண்றீங்க? நீங்க இப்ப திடீர்னு இங்க இருந்து கிளம்புனா அப்புறம் உங்க வீட்டுல இருக்கவங்களாம் எங்களை தப்பா நினைச்சுப்பாங்க தம்பி. கொஞ்சம் பொறுமையா இருங்க தம்பி, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இல்லக்கா, என்னை மன்னிச்சிருங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், நல்லா இருக்கிற உங்க குடும்பம் என்னால் கெட்டு போனதா இருக்கக்கூடாது, என்னால் பிரிஞ்சதா இருக்கக்கூடாது. அதை என்னால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன். நான் நான் கிளம்புறேன்க்கா. இருக்கட்டும், நான் என் மனசில் எதுவும் வச்சுக்கல. நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். எனக்கு அங்கே சேரலை அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. தயவு செஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடாதீங்க, வார்த்தைகளை விடாதீங்க. ஏன்னா அது நாளைக்கு என்ன வேணா பண்ணலாம். ஒரு வார்த்தை நி நில்லு, இன்னொரு வார்த்தை கொல்லுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். அதனால நீங்கள் மறுபடியும் எனக்காக சண்டை போட வேண்டாம். இது ஒன்று மட்டும் தான் நான் கேட்டுக்கிறேன். அதனால நான் இப்போதைக்கு கிளம்புறேன்க்கா. கவலைப்படாதீங்க. இங்கே நடந்தது எதுவுமே எங்கள் அம்மா கிட்டேயோ என் தங்கச்சிக்கிட்டேயோ யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன். நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கிறேன்க்கா. நான் இப்போ இப்போதைக்கு இங்கேருந்து கிளம்புறேன். நீங்கள் சண்டை போட்டு உங்கள் குடும்பத்தை நீங்களே உடச்சிடாதீங்க.
தம்பி நீங்க இருங்க தம்பி, நீங்க இருக்கா மத்தவங்களுக்காக இந்த ஊரை விட்டு போகணும். நீங்க இருங்க, நான் அம்மா வீட்டு சாவியை கொடுக்குறேன். நீங்க அங்க போய் கொஞ்ச நேரம் இருங்க. எல்லாரும் மொத்தமா கிளம்புவோம் இங்க இருந்து.
இருக்கட்டுங்க, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் இங்கேருந்து கிளம்புறேன். மறுபடியும் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
வெக்கமான சூடு சொரணை இதெல்லாம் இருந்திருந்தா இங்க இம்பிட்டு பேசுக்கு இங்க இருந்து கிளம்பி இருக்கணும்ல. அண்ணி அண்ணி நீங்க பேசுறது ஒண்ணுமே சரியில்லை. நான் என்னத்த அப்படி புதுசா சொல்லிட்டேன்? ஊர் உலகத்துல சொல்றது தான் நான் இப்ப சொன்னேன். ஏன் நீ இப்படி பண்றீங்க? தப்பு பண்ணதுல நான் தான் நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், சொல்லாம விட்டுட்டேன். அதுக்கு எதுக்கு அண்ணி இப்படி பண்றீங்க? பாருங்க, இந்த தம்பி மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும். அம்மா, சித்தி, அத்தை மூணு பேர் பேசாம இருங்க. நான் இன்னும் கேள்வியை கேட்டு முடிக்கல. மாமா உன்னை தான் கேட்டேன், உன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சா?
பூமிகா, அவங்க தான் இப்படி பேசுறாங்கன்னா நீயுமா? ஏன் பூமிகா இப்படி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை பூமிகா.
அவன் பொய் சொல்றான் பூமிகா. சின்ன வயசுல இருந்தே ஒண்ணுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒண்ணுதான் கல்யாணம் பண்ண நினைச்சிட்டு இருந்தான். இந்த ரெண்டு மூணு வருஷத்துல எத்தனை பொண்ணு வந்துச்சுன்னு கேளு, எந்த பொண்ணையுமே பிடிக்கல, வேண்டாம் பிடிக்கல வேண்டாம் பிடிக்கல வேண்டாம், இதை தவிர்த்து மறு வார்த்தை பேச மாட்டேங்கிட்டான். ஏன் அந்த பொண்ணு போட்டோ கூட வாங்கி பார்க்க மாட்டேங்கிட்டான்.
மா அப்படிலாம் இல்லம்மா, கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியா?
அதான் வானவராயன் தான் இல்லைன்னு சொல்லிட்டியால, அப்புறம் எதுக்கு அண்ணி நீங்க கூட கூட பேசிட்டு இருக்கீங்க? நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா வானவராயனுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்த மாதிரி தெரியல, உங்களுக்கு தான் அப்படி இருக்க மாதிரி தெரியுது. சின்ன வயசுல இருந்து ஒண்ணு மண்ணா பழகின பிள்ளைகளுக்குலாம் எப்படி இப்படிலாம் ஒரு எண்ணம் வருங்கிறேன்.
ஏன் நான் உங்க அண்ணனை கல்யாணம் முடிக்கலையா? நீங்களா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். நீங்க எல்லாரும் என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? யார் என்ன நினைச்சாலும் சரி, யார் என்ன பேசி வச்சிருந்தாலும் சரி, யார் மனசுல யார் இருந்தாலும் சரி, எனக்குன்னு ஒரு விருப்பம் இருக்குல்ல, அதை யாரும் கேட்க மாட்டீங்களா? இவன் தான் மாப்பிள்ளைன்னு ஒருத்தனை கூப்பிட்டு வந்து நிறுத்துனீங்க, நானும் சரின்னு சொன்னேன். என்ன எல்லா எல்லா சடங்கும் முடிஞ்சிருச்சு. இனிமே இப்ப வந்து மாமா இது சின்ன வயசுல இருந்து அண்ணனா பார்த்து இவரை போய் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னா நான் என்ன பண்றது? நான் வானவராயன் மாமாவை பேருக்கு மட்டும் தான் மாமான்னு கூப்பிட்டேன், மற்றபடி அவர் எனக்கு அண்ணன் மாதிரி. அவரை போய் என்னால் எப்படி அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியும்? யோ கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தீங்களா அத்தை? நான் மனசுல நினைச்சிட்டேன், முடிவு பண்ணிட்டேன். இனிமே என்னால் மாற்ற முடியாது. என்னால் மாமாவையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இனி நீங்கள் எந்த மாப்பிளைய கூட்டு வந்து நிறுத்தினாலும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இதுதான் என்னோட முடிவு. என் முடிவை தாண்டி நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது செல்லாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என் மேலேயோ மாமா மேலேயோ இல்லை அந்த ஹர்ஷா மேலேயோ யார் மேலேயுமே எந்த தப்புமே இல்லை. தப்பு பண்ணது போல நீங்கள், உங்களோட வாய். முத இந்த மாதிரி சொந்தத்துக்குள்ளே பேசிக்கிறத நிப்பாட்டுங்க. எனக்கு பொண்ணு பிறந்தா உனக்கு தான் கட்டி கொடுப்பேன், உனக்கு பையன் பிறந்தா எனக்கு தான் கட்டி கொடுப்பேன், இந்த மாதிரி பேசுறத நிப்பாட்டுங்க. இப்படி பேசி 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 தான் இப்போ இந்த பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையா வந்து நம்ம குடும்பத்தையே உடைக்கி தெரிஞ்சிச்சு. இது உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு நம்ம சாதாரணமா பேசுற அந்த ஒரு வார்த்தை சில பேர் மனசுல எவ்வளோ ஆழமா பதியுன்றது இதுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு சாதாரணமா பேசின ஒரு வார்த்தை இன்னைக்கு எவ்வளோ பெரிய விஷயமா வந்து நிக்குதுன்னு பாத்தீங்களா? இனிமே ஆச்சும் இப்படி பேசுறதை நிப்பாட்டுங்க. இல்ல பூமிகா, நான் சொந்தத்துக்குள்ளேயே தான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தேன். அதே மாதிரி என் பையனுக்கும் சொந்தத்துக்குள்ளேயே பொண்ணு எடுக்கணும்னு நினைச்சது தப்பா? நீங்க நினைச்சது தப்பு இல்லத்த, ஆனா நீங்க அதுக்கான எந்த முயற்சியுமே எடுக்கல, அதுதான் தப்பு. முயற்சின்றதை விட நீங்க அப்படி நினைச்சிருக்கவே கூடாதுன்ற அத்தை. சின்ன வயசுல இருந்தே ஒன்னா தான் பழகிருக்கோம், ஒன்னா தான் வளர்ந்துருக்கோம். அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி அது அப்படி நினைக்க தோணும்? நான் இது வரைக்கும் அண்ணன் தான் நினைச்சேன். நீங்க யாருமே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லையே. நீங்களா கேட்காம உங்களுக்குள்ள நீங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நீங்களா சண்டை போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? ஆமா நீ பூமிகா சொல்றதும் சரிதான். இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை, நாம இதுக்கெல்லாம் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் ஒன்னுத்துக்கும் வேலைக்கு ஆகாது. நாமெல்லாம் சின்ன வயசுல பேசி வச்சது தானே, இப்ப அதே மாதிரி பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லையே. நம்ம வீட்டுல நடக்க போற மொத கல்யாணம் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா பண்ணி வைப்போமே அண்ணி. ஆமா மல்லிகா, நீ சொல்றதும் சரிதான். நம்ம வீட்லயே ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடக்க போற மொத கல்யாணம், இதுக்கு போய் எதுக்கு நம்மளாம் அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு உருண்டுக்கிட்டு? அதான் வானவராய மனசுலயே அப்படி ஒரு எண்ணம் இல்லை, பூமிகா மனசுலயே அப்படி ஒரு எண்ணம் இல்லை. பேசி முடிச்சாச்சு, பூவும் வச்சாச்சு. சரி விடுங்க, ஆனது ஆயிப்போச்சு. இனிமே தான் நம்ம நம்ம வீட்டில் நடக்க போகிற மொதல் கல்யாணம் நல்லா ஜாம் ஜாம்னு பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்க மொதல் மாப்பிள்ளை வேணுமே. மாப்பிள்ளை தான் அங்கே கோச்சிக்கிட்டு போறாரே, அவரை போய் யார் பிடிக்க? ஐயோ ஆமா, நல்ல வேளை ரோசா ஞாபகப்படுத்தின. அடியே பூமிகா, வேகமா போடி, இங்கதான் எங்கேயாச்சும் பக்கத்துல போய் இருப்பாப்ல, சீக்கிரமா போய் பிடிப்போ, ஓடு ஓடு.
ஆ அந்த போறேன் சித்தி. அப்புறம் ரொம்ப தூரம் போயிட்டாரு, சப்போஸ் பஸ் கிஸ் ஏறிட்டாருன்னா அம்புட்டுச்சா. சீக்கிரம் போ, சீக்கிரம் போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வா, ஓடு ஓடு. ஆ இந்த இந்த இந்த, இந்த போயிட்டேன். பூமிகா, நான் அதுவும் துணைக்கு வரவா? இல்ல இல்ல வேண்டாம் கயல், நான் போயிடுறேன். இங்கே தான் பக்கத்துல தான் போயிருப்பாரு. அவருக்கு இந்த ஊர்ல இருக்க எந்த ஏரியாவும் அவ்வளோவா தெரியாது. அதனால வரப்ப பார்த்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் நின்றுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆ, நான் போய் பார்த்துக்கிறேன், நீ இங்கே இரு.